மாணவர்களே, இந்த அமர்வில் இயக்குனர் நீக்கம் பற்றி பார்க்க இருக்கிறோம். இயக்குனர் நீக்கம் பற்றி பார்க்க இருக்கிறோம். ஒரு நிறுமத்தில் இயக்குனராக பதவி வகிக்கக்கூடிய ஒருவரை அவரோட பதவி காலம் முடிவதற்கு முன்பாகவே அவரது அலுவலகத்திலிருந்து பதவி நீக்கம் செய்வதற்கான அதிகாரம் பங்குதாரர்களுக்கு உண்டு, மத்திய அரசுக்கு உண்டு, நிறும சட்ட வாரியத்திற்கு உண்டு. இதை மூன்று பிரிவுகளில் சொல்கிறோம். இதை மூன்று பிரிவுகளில் சொல்கிறோம், மூன்று தலைப்புகளில் சொல்கிறோம். பங்குதாரர்களால் நீக்கப்படுதல், மத்திய அரசால் நீக்கப்படுதல், நிறும சட்ட வாரியத்தால் நீக்கப்படுதல். பங்குதாரர்களால் நீக்கப்படுதல் இது வந்து பிரிவு நூற்றி அறுபத்தி ஒன்பதில் கூறப்படுகிறது. நிறும சட்டம் ரெண்டாயிரத்தி பதிமூணில் பிரிவு நூற்றி அறுபத்தி ஒம்போதில் ஒரு பொது நிறுமம் அல்லது தனி நிறுமத்தினுடைய பங்குதாரர்களுக்கு சிறப்பு அறிவிக்கை கொடுத்து சாதாரண தீர்மானத்தை நிறைவேற்றி பதவிக்காலம் முடிகிறதுக்கு முன்னாடியே ஒரு இயக்குனரை பணியிலிருந்து நீக்கலாம். ஒரு பொது நிறுமமாக இருக்கட்டும் அல்லது தனி நிறுமமாக இருக்கட்டும், பங்குதாரர்கள் கூட்டத்துக்கு சிறப்பு அறிவிக்கை கொடுத்து ஒரு சாதாரண தீர்மானத்தை நிறைவேற்றி அதன் அடிப்படையில் ஒரு இயக்குனரை பதவியிலிருந்து பணிக்காலத்திற்கு முன்பாகவே நீக்கலாம். நீக்குவதற்கான அதிகாரம் உண்டு. இந்த தவறான நிர்வாகம், இயக்குனர் மேலே நம்பிக்கை இழப்பு, இயக்குனர் தவறாக செயல்படுதல், தவறான நடத்தை உடையவராக இருக்கிறார் என்பதற்கான ஆதாரங்கள்லாம் இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. எந்த விதமான ஆதாரத்தையும் நிரூபிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த மேற்சொன்ன காரணங்களுக்காக ஒரு இயக்குனரை பதவி நீக்கம் செய்வதற்கான அதிகாரம் உண்டு. பங்குதாரர்களுக்கு சாதாரண திரை தீர்மானத்தை நிறைவேற்றி பதவி நீக்கம் செய்யலாம். அதே மாதிரி இயக்குனர் பின்பற்றிய கொள்கை பொருத்தமானதல்ல என பங்குதாரர்கள் கருதினால் அவர் நீக்கப்படலாம். ஆனால் பொதுக்கூட்டத்தில் ஒரு சாதாரண தீர்மானம் அது குறித்து நிறைவேற்றப்பட்டிருக்க வேண்டும். அதான் பங்குதாரர்கள் கூட்டத்தில் ஒரு சாதாரண தீர்மானத்தை நிறைவேற்றி அதன் அடிப்படையில் இயக்குனரை பதவி காலத்திற்கு முன்பாகவே அவரை பதவியிலிருந்து நீக்கம் செய்யலாம். சில சூழ்நிலைகளில் மத்திய அரசாங்கம் அந்த இயக்குனரை பதவியிலிருந்து நீக்கம் செய்கிறது. நிறும சட்ட வாரியத்தினுடைய பரிந்துரை பேரில் நிர்வாக அதிகாரிகளை அலுவலகத்திலிருந்து அகற்ற மத்திய அரசுக்கு அதிகாரம் அளிக்கப்பட்டுள்ளது. நிர்வாக அதிகாரிகள் அப்படிங்கிறப்ப அதில் இயக்குனரும் வர்றார். இப்போ நிறும சட்ட வாரியத்தினுடைய பரிந்துரை பேரில் இயக்குனர் ஒருவரை அவரோட பதவியிலிருந்து நீக்கம் செய்வதற்கான அதிகாரம் மத்திய அரசுக்கு உண்டு. மோசடி செய்தல், தவறாக செயல்படுதல், தொடர்ந்து கவனமில்லாமல் செயல்படுறது, நம்பிக்கை இழப்பு நம்பிக்கை இழப்பு குற்றவாளியாகுதல் போன்ற காரணங்களுக்காக மத்திய அரசு ஒரு இயக்குனரை பதவியிலிருந்து நீக்கம் செய்யலாம். நிறுவனத்தோட வியாபாரத்தை சிறந்த வணிக கொள்கை அல்லது விவேகமான வர்த்தக நடைமுறைகளை பின்பற்றாததாலும் இயக்குனரை பதவியிலிருந்து நீக்கலாம். சிறந்த வணிக கொள்கைகளை பின்பற்றாததுனால அந்த வணிக நிறுவனத்திற்கு பாதிப்பு ஏற்படுகிறதுங்கிற காரணத்தினால அந்த இயக்குனரை பதவியிலிருந்து நீக்கலாம். வியாபாரத்தில் கடுமையான பாதிப்பு, தொழில் கொள்கைகளுக்கு சேதம் ஏற்படக்கூடிய வகையில் அவரோட செயல்பாடுகள் அமைந்திருந்ததுன்னா அதனால் அவரை பதவியிலிருந்து நீக்கலாம். சட்ட விரோதத்திற்காக அல்லது பொது நலனுக்கு சேதமளிக்கத்தக்க வகையில் அவரோட செயல்பாடு அமைந்திருந்ததுன்னா, மோசடி நோக்கோடு செயல்பட்டார்னா அவரை பதவியிலிருந்து நீக்கலாம். ஆகவே இந்த காரணங்களுக்காக மத்திய அரசாங்கம் சட்ட தீர்ப்பாயத்தினுடைய அடிப்படையில், பரிந்துரையின் அடிப்படையில் அவரை பதவியிலிருந்து நீக்குது. அதே மாதிரி நிறும சட்ட வாரியத்தினால நீக்கப்படுதல், கம்பெனி லா போர்டு கூட ஒரு இயக்குனரை பதவியிலிருந்து நீக்கலாம். தவறான நிர்வாகம், சட்டங்களை விதிகளை பின்பற்றாமல், சட்டங்களை பின்பற்ற வேண்டும், அமைப்பு முறையீடை பின்பற்ற வேண்டும், செயல்முறை விதிகளை பின்பற்ற வேண்டும், நிறும சட்டத்தை பின்பற்ற வேண்டும், சட்டங்களை விதிகளை பின்பற்றாமை ஆகிய காரணங்களுக்காக நிறும சட்ட வாரியம் ஒரு இயக்குனரை பதவியிலிருந்து நீக்கலாம். ஆனால் அந்த மாதிரி நீக்கப்பட்டாலும் ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு அவர் அவ்வாறு நீக்கப்பட்ட நபர் அந்த ஐந்து ஆண்டுகளுக்கு தகுதியின்மைக்கு ஆளாகிறார். ஒரு தடவை நீக்கிட்டாங்கன்னா, சட்ட வாரியம் நீக்கிடுச்சுன்னா அஞ்சு வருஷத்துக்கு அவர் திரும்ப எந்த கம்பெனிலையும் இயக்குனராக இருக்க முடியாது, தகுதியின்மைக்கு ஆளாகிறார். அடுத்து இயக்குனரோட ஊதியம். இயக்குனரோட ஊதியம் முதல்ல மேலாளரோட ஊதியம் பிரிவு நூற்றி தொண்ணூற்றி ஆறில் இது சொல்லப்படுகிறது.
மேலாண்மை ஊதியம் பற்றி பிரிவு நூற்றி தொண்ணூற்றி ஆறில் கூறப்படுகிறது. ஊதியம்ங்கிற வார்த்தை பணம் மட்டும் இல்லை, அதற்கு சமமாக வழங்கப்படும் சேவைகளுக்கான செலவினங்களையும் சேர்த்து குறிப்பிடக்கூடியதாகும். அதாவது பதவியில் இருக்கக்கூடிய மேலாளருக்கு, இயக்குனருக்கு அந்த நிறுமம் சில சலுகைகளை, சில உதவிகளை, சில வசதிகளை செய்து கொடுத்துருக்கும். சில வசதிகளை செய்து கொடுத்துருக்கும். காரு கொடுத்துருக்கலாம், டிரைவர் கொடுத்துருக்கலாம், அதுமாதிரி வீடு கொடுத்துருக்கலாம். இந்த மாதிரி நிறைய வசதிகள் செய்து கொடுத்துருக்கோம். அந்த வசதிகளுக்காக அந்த நிறுமம் செலவிடக்கூடிய தொகையும் அவருடைய சம்பளத்தில் சேர்த்து கூறப்படும். அது என்னென்னு சொல்கிறாங்க. இலவச வாடகை அல்லது வாடகை சலுகை மதிப்பு, விலையில்லா அல்லது சலுகை விலையில் வழங்கப்பட்ட வேறு எந்த பொருளின் மதிப்பு. கம்பெனியும் பணம் பெற்றுக்கொள்ளாமல், அவர்கிட்டேருந்து பணம் பெற்றுக்கொள்ளாமல் இலவசமாக கொடுத்துருக்கிற பொருளோட மதிப்பு, இல்லை சலுகை விலையில் வழங்கப்பட்ட வேறு எந்த பொருளோட மதிப்பும் சேர்க்கப்படும். இலவசமாக நிறுமம் வழங்கிய அல்லது பணியாளர் பங்குகளினுடைய மதிப்பு, பணியாளர் பங்குகள் வழங்கப்பட்டிருந்தால் அதனுடைய மதிப்பு, இதையெல்லாம் சேர்த்து அவருடைய சம்பளத்தில் கணக்கிடப்படும். இந்த ஊதியம் வழங்குறப்ப நிறுமம் எப்படி ஊதியம் வழங்கும்னா லாபத்தோட அடிப்படையில் வழங்கும், பங்குதாரர்கள் பரிந்துரை அடிப்படையில் வழங்கும், பங்குதாரர்கள் மற்றும் மத்திய அரசாங்கத்தினுடைய வழிகாட்டல் படி வழங்கும். ஆகவே மேலாளர் ஊதியம் மூன்று வழிகளில் கணக்கிடப்படுகிறது. நிறுமத்தோட லாப அடிப்படையில், பங்குதாரர்கள் பரிந்துரை அடிப்படையில், பங்குதாரர்கள் மற்றும் மத்திய அரசின் வழிகாட்டுதல் அடிப்படையில். நிறுமத்தில் போதுமான லாபம் இருந்துச்சுன்னு வைங்க, நிறுமத்தில் போதுமான லாபம் இருந்துச்சுன்னா பொது நிறுமம் ஒன்றில் நிர்வாக இயக்குனர் மற்றும் முழு நேர இயக்குனர்கள் உட்பட மொத்தமாக நிகர லாபத்தில் பதினோரு விழுக்காட்டுக்கு சம்பளம் கொடுக்கலாம். பதினோரு விழுக்காடு கொடுக்கலாம். பதினோரு விழுக்காட்டுக்கு மேலே சம்பளம் கொடுக்கக்கூடாது. பொது நிறுமம் ஒன்றினுடைய நிர்வாக இயக்குனர் மற்றும் முழுநேர இயக்குனர்கள் உட்பட எல்லாருக்கும் கொடுக்கக்கூடிய சம்பளம் நிறுமத்தினுடைய நிகர லாபத்தில் பதினோரு விழுக்காட்டுக்கு மேல் இருக்கக்கூடாது. இது நீங்கள் பார்த்து வச்சுக்கணும், ஒரு மதிப்பெண்ணில் கேட்கலாம். நிறுமத்தில் ஒரே ஒரு நிர்வாக இயக்குனர் அல்லது முழுநேர இயக்குனர் அல்லது ஒரே ஒரு மேலாளர் இருந்தாருன்னா அப்போ வந்து ஐந்து பர்சன்ட் நிகர லாபத்தில் ஐந்து பர்சன்ட்டுக்கு மிகக்கூடாது. இதையும் பார்த்து வச்சுக்கணும். ஒரே ஒரு மேலாண் இயக்குனர் அல்லது மேலாளர் அல்லது முழு நேர இயக்குனர் இருந்தாருன்னா நிகர லாபத்தில் ஐந்து விழுக்காட்டுக்கு மிகாமல் அவருக்கு ஊதியம் வழங்கலாம்.
ஆனால் எல்லாருக்கும் சேர்த்து வழங்கக்கூடியது பதினோரு விழுக்காட்டுக்கு மேலே இருக்கக்கூடாது, வழங்கக்கூடாது. அப்புறம் லாபமற்ற அல்லது போதுமான லாபம் இல்லாத போது அளிக்கப்படும் குறைந்த அளவு ஊதியம். ஒரு கம்பெனியில், பப்ளிக் லிமிடெட் கம்பெனியில் லாபம் குறைவாக இருக்குது, இல்லை போதுமான லாபம் இல்லை, அப்போ எவ்வளோ ஊதியம் கொடுக்கலாம் அப்படின்னா அந்த கம்பெனியோட கேபிட்டல் எடுத்துக்கிறாங்க, மூலதனம். அஞ்சு கோடி ரூபாய்க்கு குறைவான கேபிட்டல் இருக்குது, அஞ்சு கோடி அதற்கு குறைவான கேபிட்டல் இருக்குதுன்னு சொன்னால் ஊதியம் வந்து முப்பது லட்ச ரூபா வரைக்கும் கொடுக்கலாம், ஆண்டுக்கு முப்பது லட்ச ரூபாய். அஞ்சு கோடி மற்றும் அதற்கு மேலே நூறு கோடி ரூபாய்க்கு குறைவாக மு முதலுடைய கம்பெனியாக இருந்தால் நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபாய் வரைக்கும் ஆண்டுக்கு ச சம்பளம் வழங்கலாம். நூறு கோடி மற்றும் அதற்கு மேலே இரநூத்தம்பது கோடிக்கும் குறைவான பங்கு முதலுடைய நிறுவனமாக இருந்தால் அறுபது லட்ச ரூபாய் வரைக்கும் சேலரி வழங்கலாம். இரநூத்தம்பது கோடி மற்றும் அதற்கு மேலே பங்கு முதலுடைய நிறுவனமாக இருந்தால் அறுபது லட்ச ரூபாயும் இரநூத்தம்பது கோடிக்கு மேற்பட்ட மூலதனத்தில் ஒன்பது புள்ளி ஒன்பது ஒன்று விழுக்காடு அளவும் சேர்த்து ஊதியமாக வழங்கலாம். நன்றி மாணவர்களே.